மூன்று முடிச்சு சீரியலில் நந்தினி சூர்யாவுக்கு இடையில் விரிசலை ஏற்படுத்த போகும் அர்ச்சனா. வேவு பார்க்க வந்த ரேணுகா. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிற மூன்று முடிச்சு சீரியலில் சூர்யாவை பொறுத்தவரை நிதானம் இல்லாமல் நந்தினி கழுத்தில் தாலி கட்டியிருந்தாலும் நந்தினியை விட்டு கொடுக்காமல் எந்த கஷ்டமும் வரவிடாமல் பார்த்து கொள்கிறார். ஆனால் மதுவிற்கும் அடிமையாக மதுவிற்கு அடிமையாகவும் அம்மாவை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக செய்யும் எல்லா விஷயத்திலையும் நந்தினி சுந்தரவல்லியிடம் மாட்டிக்கொள்கிற மாட்டிக்கொண்டு புலம்புகிறாள். இதனால் நந்தினிக்கு கல்யாண வாழ்க்கை பிடிக்காமல் போய்விட்டது. அத்துடன் சூர்யாவுக்கும் தன் மீது பாசம் எதுவும் இல்லை என உணர்ந்த நந்தினி இந்த ஊரை விட்டு போக வேணும்னு முடிவு பண்ணினா. அதன்படி மாமனார் மாமனாரிடம் உதவி கேட்க, நீ என் மகனை குடியில் இருந்து மீட்டு கொண்டு வா, நான் உன் நீ ஊருக்கு போக ஏற்பாடு பண்ணுகிறேன் என்று சொல்கிறார். அதனால் நந்தினி சூர்யாவை குடிக்க விடாமல் தடுக்க வேண்டும் என்று எல்லா ஏற்பாடுகளும் பக்காவாக பண்ணி சூர்யாவை மாற்றி வருகிறார். இதனால் குடிப்பழக்கத்தையே வெறுக்கும் சூர்யா நிரந்தரமாக அதை விட்டு விட்டு பொறுப்பான கணவராகவும் நந்தினி மீது உண்மையான அன்பையும் அக்கறையும் காட்டும் விதமாக மாறி வருகிறார். ஆனால் இந்த சமயத்தில் அர்ச்சனா நந்தினி மற்றும் சூர்யாவுக்கு இடையில விரிசல் ஏற்படுத்தி சூர்யாவிடம் இருந்து நந்தினியை பிரிக்க வேண்டும் என்பதற்காக திட்டம் போட்டு விட்டார். அதற்கு அவருடைய ஒரு ஆளை சுந்தரவல்லி வீட்டிற்கு வேலைக்காரியாக அனுப்பிவிடுகிறார். அந்த வகையில் நந்தினி மற்றும் சூர்யாவுக்கு இடையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ரேணுகாவை வேணு பார்க்க வேவு பார்க்க அனுப்புகிறார். வேவு பார்க்க வந்த ரேணுகா சூர்யாவின் ரூம்பை வீடியோ காலில் அர்ச்சனாவுக்கு காட் காட்டி வருகிறார். அந்த வீடியோ காலில் நந்தினி தனியாக தூங்கும் பாயும் தலைவனையும் பார்த்துவிட்டு, இவர்கள் ரெண்டு பேரும் இன்னும் கணவன் மனைவியாக வாழவில்லை, இது போதும் எனக்கு இவர்களை பிரிக்கிறதுக்குன்னு வேறு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஏற்கனவே எக்கச்சக்கமான பிரச்சனைகளை சந்தித்து வரும் நந்தினி வீட்டுக்குள் குடைச்சல் கொடுக்கும் சுந்தரவல்லியே சமாளிக்க முடியல சமாளிக்க முடியாமல் திணறுகிறா. இது வேற மறைமுகமாக தா இருந்து தாக்கும் அர்ச்சனாவின் செயலுக்கு நந்தினி எப்படி பதிலடி கொடுக்கப் போகிறார் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் என்ன ஆனாலும் சூர்யா நந்தினியை விட்டு கொடுக்க மாட்டார். கூடிய சீக்கிரமே இருவரும் மனம் ஒத்து தம்பதிகளாக மாறிவிடுவார்கள்.